ஹாய்டா சக்தி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் இன்னைக்கு உன்கிட்ட கொஞ்சம் English sentence share பண்ணிக்கலாமா? ஆமாண்டா, எனக்கும் கொஞ்சம் சொல்லித்தாடா ஸ்போக்கன் English. எனக்கு இங்கிலீஷே வர மாட்டேங்குது. நான் சொல்ற சென்டென்ஸ்க்கு உனக்கு மீனிங் தெரியுதான்னு பாரு. Would you like to say something else? அதோட மீனிங் வேறு ஏதாவது சொல்லணுமா? கரெக்ட் தானே? ஆ, correct. Eat slowly bit by bit. இதோட மீனிங் என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சாப்பிடு. I won't be able to do. I am sorry. என்னால் செய்ய முடியாது, என்னை மன்னிக்கவும். ம் நானும் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன். I have never seen you. நான் உன்னை ஒருபோதும் பார்த்ததில்லை. It's beyond my capabilities. இது எனது திறமைக்கு அப்பாற்பட்டது. ஓகேடா, பாய்டா, இன்னொரு நாள் பார்க்கலாம்.